குருவே சரணம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை விதவை யோகத்தை தருமா? பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் விதவை யோகத்தை தருமா? ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தால் மனைவியை இழப்பாரா? இது இன்னைக்கு பார்த்த ஜாதகத்திலேயே அவங்க கேட்ட கேள்வி. அதனால் இங்கே பதிவிடணுங்கிறதுக்காக பதிவிடுறேன். பொதுவாக சூரியன் செவ்வாய் யார் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் அவர்கள் மிகுந்த உஷ்ணத்துடன் இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் உடனே செய்யணும், உடனே முடிவெடுக்கணும்னு ஆதிக்கத்தன்மையோடு இருப்பாங்க. இது பொதுவான விஷயம். அதுவும் லக்னத்திலேயே இருந்துச்சுன்னா ஒரு விஷயத்தை தீவிரமாக எடுத்து இதை செஞ்சு ஆகணும்னு ஒரு பிடிவாதத்தில் இருப்பாங்க. இந்த சூரியன் செவ்வாய் இரண்டாம் பாவத்திலோ நாலாம் பாவத்திலோ ஏழாம் பாவத்திலோ எட்டாம் பாவத்திலோ இருந்தால் 90% கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ இழப்பார். குரு பார்வை இருந்தால் இது மாற்றத்திற்கு உள்ளாகும். தெய்வானுக்கிரகம் இருந்தால் இது மாற்றத்திற்கு உள்ளாகும். இந்த சூரிய திசையும் செவ்வாய் திசையும் திருமணத்திற்கு முன்பே முடிந்திருந்தால் இது மாற்றத்திற்கு உள்ளாகும். 60 வயதிற்கு பிறகு இந்த சூரிய திசையும் செவ்வாய் திசையும் வந்தால் இது மாற்றத்திற்கு உள்ளாகும். பொதுவாக ஏழாம் பாவத்திலையும் எட்டாம் பாவத்திலையும் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் முறையான வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை இறைவன் தீர்த்து வைப்பான். அதற்கு முறையான வழிபாடுகளை அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானும் செவ்வாய்க்குடைய முருகப்பெருமானையும் சூரியனின் அதிதேவதை சிவபெருமானையும் அவர்கள் நிரந்தரமாக வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க திருமண தாமதம் ஆச்சுனாலும் சரி, திருமண வாழ்க்கையில பிரச்சனை வராமல் இருக்கணும்னாலும் சரி, பழனியில் உள்ள திரு ஆவினன்குடி முருகன் கோவில், பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடு இல்லை ஒன்றான திரு ஆவினன்குடி கோவிலில், அது ஏன் எங்கள் திரு ஆ இனன்குடி கோவில்னா, சூரியன், காமதேனு, பூமாதேவி, மகாலட்சுமி, அக்னி ஆகிய 5 பேரும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தார்கள். ஆகவே சூரியன் முருகப்பெருமானை வழிபாடு செய்த அந்த முருகன் கோவிலில் இவர்கள் திருமணம் செய்து கொண்டால் இதற்கு ஒரு முக்கிய இது ஒரு பரிகாரம். அல்லது இவர்கள் வேற எங்காலும் திருமணம் செய்திருந்தால் வருடத்திற்கு ஒரு முறையேனும் செவ்வாய்க்கிழமையில் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் முருகப்பெருமானை தரிசனம் செய்து